10 வருடங்களுக்கு மேலாக இந்த கலைதாங்கி வேலங்குடி கலைதாங்கி ஊரணி வெட்டப்பட்டு தற்பொழுது ஒரு வார காலமாக வேலங்குடி குடிதண்ணி கலைதாங்கி ஊரணி வெட்டப்படுகிறது. 3 அடுக்காக வெட்டப்படுகிறது. இது ஒரு அடுக்கு, இந்த வண்டி நிற்கிறது ஒரு அடுக்கு, அடுத்து கீழே ஒரு அடுக்கு, 3 அடுக்காக வெட்டப்படுகிறது. கரை வந்து அகலப்படுத்தி இந்த அளவுக்கு அகலப்படுத்தி மண் போடப்படுகிறது. ஆரம்ப பள்ளி, வேலங்குடி ஊராட்சி ஆரம்ப பள்ளி. இது ஆலமரம், ஊராட்சி மன்ற கட்டிடங்கள், பள்ளிவாசல். நமது காவல் தெய்வமான கருப்பையா சுவாமி கோவில்.